கல்லறை திறந்தது, இன்று நம் மீட்பின் வாசலும் திறந்தது. காரிருள் அகன்றது, இங்கே பேரொளி நம்மை சூழ்ந்தது. மகா வல்லமையும் மாட்சிமையும் பொருந்திய வானகத் தந்தையே இறைவா, இதோ இன்று சாவே உனது வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று வெற்றி முழக்கமிட்டபடி தான் சொன்னபடியே திருமறையும் இறைவாக்கும் முன்னுரைத்தபடியே மீட்பராம் இயேசு உயிர்த்த நிகழ்வை பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்நாளிலே விண்ணும் மண்ணும் அடிபணிந்து நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர் என்று விசுவாச அறிக்கையிட்டு மகிழ்ச்சியின் பாடல் இசைத்து திளைக்கின்றது. தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அலகு பதினைந்து அருள் தரும் வார்த்தை பதினான்கில், கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருளற்றதாகிவிடும் என்று அறுதியிட்டு சொன்னது போல், கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பே கிறிஸ்துவ விசுவாசத்தின் தனித்துவமான ஒன்றாக இருப்பதோடு மண்ணில் பிறந்த அனைவருக்குமே மேலொரு வாழ்வு உண்டென்பதையும் ஒரு நாள் நாமும் அவரோடு அங்கே மகிழ்ந்திருப்போம் என்ற உண்மையையும் எண்பித்து காட்டுகின்றது. அன்பின் ஆண்டவரே, எமக்காக பிறந்து மரித்து உயிர்த்து மாட்சியுற்ற இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் பாவ வாழ்விற்கு விடை கொடுத்து புண்ணிய வாழ்வில் கருத்தூன்றி இருந்து உயிர்ப்பின் மக்களாகவே வாழ நீரே வரமருளும். புதிய வாழ்வில் மனித மலர தன்னை பலியாக தந்த கிறிஸ்து இயேசுவின் வழியாக உம்மை நோக்கி உருக்கமாக வேண்டுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் தகப்பனே, ஆமேன்.